ஏமாத்தி அவங்கள வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கான அடுத்த கட்ட அழிவுக்கு வந்து இவங்க வித்துட்டு இருக்காங்க.
நாங்க முதல் கட்டமா கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று துவங்கி இருக்கோம்.
Mannar தீவு எங்களுக்கு எப்போதுமே தேவை. எங்களுக்கு மூன்று கோரிக்கை இருக்குது. கனியமண் அகழ்வை நிறுத்தணும்.
நிறைய இளைஞர்கள் வந்து டிராக்டர் ஓடிக்கொண்டும் மண் அள்ளிக்கொண்டும் அவங்களோட தகுதிக்கு குறைவான வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க.
அப்ப அந்த உயிரை எடுத்துட்டு இந்த நிலத்துல நீங்க வாழலாம்ன்றது ஒரு கேள்விக்குறி. காலப்போக்குல அந்த தீவு நீருக்குள்ள மூழ்கிற ஒரு அபாயம் வரும். அது அதுக்கான ஒரு முன்னாயத்தமா ஏன்னு சொன்னா இப்ப நீங்க பார்த்தா தெரியும்.
இளைஞர்களுக்கும் இந்த துணிவு இருக்குது. நாங்களும் எங்களோட மண் வளத்தை பாதுகாக்கணும், எங்களோட எதிர்கால சந்ததியை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குன்றதால
இரவு பகல் பாராமல் இந்த இளைஞர்கள், அதுவும் சொல்லப்போனால் இந்த மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதுன்றது குறைவான விடயம். இவ்வாறான அதிகமான இளைஞர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கான காரணம் என்ன?
பொதுவாக மக்களிட மத்தியில் இளைஞர்னாலே போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, கேலி கேலி கூத்துக்கள் காட்டுவாங்க, சோசியல் மீடியாவில் சும்மா கதைப்பாங்கன்னு தான் மக்கள்கிட்ட கருத்து. ஆனால் இதெல்லாம் உடைச்சி எங்களாலேயும் சில விஷயங்கள் செய்ய முடியும், மக்களுக்காக போராட முடியும். இளைஞர்களுக்கும் இந்த துணிவு இருக்குது. நாங்களும் எங்களோட மண் வளத்தை பாதுகாக்கணும், எங்களோட எதிர்கால சந்ததியை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குன்றதால அதை நாங்கள் எல்லா மட்டங்களையும் வெளிக்கொண்டுன்றக்காக இளைஞர்களாக நான் ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டு நாளாக நான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம்.
இந்த கனியமணல் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ ஒரு இரு தினங்களாக இந்த பிரச்சனை வந்து சமூக வலைதளங்களில் அதிக அளவான பேசு பொருளாக காணப்படுது. இதற்கான நடவடிக்கை என்ன நீங்க மேற்கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ என்னன்னு சொன்னால், ஆரம்ப கட்டத்தில் இது இப்போ ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுலேயே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டுட்டு, ஆனால் பெருசாக பெருசு பேசு பொருளாக படையலை. அப்போ இளைஞர்களாக நாங்கள் என்ன சென்று இந்த கையில் எடுத்தோம்னா, இதை சோஷியல் மீடியாவில் எங்களோட வெளியில் இருக்கிற ஆட்களும் சரி வேறு மாவட்டங்களுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு சொல்லி இரண்டு நாட்களாக எல்லா சோஷியல் மீடியாலையும் இது சம்பந்தமான தெளிவுபடுத்தல்களையும், இது என்ன பிரச்சனை, இது எவ்வாறு நடக்குது, இப்படி மண் அகழ்ந்தா என்ன நடக்கும் என்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் வேறு வேறு மாவட்டம் நே நேற்று கூட நேற்று பின்னேரம் திருகோணமலையில் எங்களுக்கு வலிச்சிருக்கிற விதமாக அங்கே இருக்கிற இளைஞர்கள் எங்களுக்காக அங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை செஞ்சுருந்தாங்க. இதே மாதிரி எதிர்வர காலத்தில் கொழும்புலையும் சரி, யாழ்ப்பாணத்துலேயும் சரி, வேறு வேறு மாவட்டங்கள்லையும் சரி இவ்வாறான ஆர்ப்பாட்டங்களை கொண்டு செல்றதுக்கு நாங்கள் இன்னும் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கோம்.
இன்றைய நாள் இந்த போராட்டத்தின் ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு எதுவும் கிடைக்குமா? உங்களுக்கு எவ்வாறான ஆதரவுகள் கிடைக்குது இந்த போராட்டத்திற்கு?
உண்மையிலே இந்த போராட்டத்தோட நோக்கம் வந்து உண்மையிலே ஒரு சேஞ்சை கொண்டு வரதுக்கு முன்னுக்கு வரதுக்காக தான். இதுக்கு முன்னுக்கு இப்படியான போராட்டங்கள் நடந்திருக்குது, போராட்டங்கள் செய்கிறாங்க. ஆனால் இளைஞர்கள் வந்து இந்த சமூகத்தின் மீது ஆர்வம் கொள்ளணும், இந்த என்வாயர்மெண்டல் மீதுல ஆர்வம் கொள்ளணும், அந்த ஒரு முயற்சிக்காக எடுத்த முயற்சி தான் இது. அது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சக்ஸஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச எங்களுக்கு ஆதரவு தர அவங்க மூலமாக வந்து நாங்கள் அடுத்தடுத்த மட்டங்களுக்கு எந்த அளவு கொண்டு போகலுமோ அதுக்கான முயற்சியை செய்வோம். எங்களுக்கு சொன்னால் நம்ம என்னன்னு சொன்னால், நேற்றைய நாளில் வந்து இந்த போராட்டம் வந்து உள்ளூர் சேனல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் வரைக்கும் இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கு. அதுவே எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. இது சம்மந்தப்பட்ட தரப்பினருக்கும் போயிருக்கு. கருநிலம்டா என்னன்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. அப்போ இது வந்து எங்களுக்கு முதலாவது வெற்றியாக இருக்கும். அடுத்த கட்டம் எங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்குது. நல்ல முறையில் நாங்கள் கொண்டு போவோம். முதலாவது எங்களுக்கு தோ வெற்றி தோல்வி வெற்றி தோல்வின்றதை விட நாங்கள் நினைக்கிறோம் அடையாளப்படுத்தி அதுக்கான நகர்வை கொண்டு போவோம், அடுத்த முறை அடுத்த ஒரு வழியை எடுத்து கொள்ளுவோம்ன்றதை வந்து நாங்கள் நம்புகிறோம்.
இந்த கருநிலம் என்ற துணைப்பொருளுக்கு கீழே இந்த போராட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது?
ரைட், க கருநிலம் என்று சொல்லும்போது உண்மையிலேயே ரெண்டு மீனிங் இருக்குது. கருப்புன்னு சொல்லியும் சொல்லலாம் அடுத்தது. ஆனால் இந்த கருப்பு மணலில் கொள்ளையடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஆனால் நாங்கள் அந்த கருநிலம்ன்ற ஒரு டைட்டில் கொண்டு வந்ததுக்கான மெயினான ரீசன் என்னன்னு சொன்னால், கருன்னு சொல்லும்போது ஒரு உயிர் உருவாகிறதுக்கு தேவையான ஒரு விடயம். அப்போ அந்த கரு எந்த அளவுக்கு உயிர் உருவாகிறதுக்கு முக்கியமோ அதே மாதிரி அந்த உயிர்கள் வாழ்கிறதுக்கு வந்து நிலம் முக்கியம். அப்போ கரு நிலம்னு சொல்லும்போது எங்களோட நிலம் தான் எங்களுக்கு கருவாக இருக்குது. அப்போ இந்த நிலத்தில் இருக்கிற அந்த கருவை எடுத்துட்டு இந்த நிலத்தில் நீங்கள் வாழலாம்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி. உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால், ஒரு உயிருக்கு வந்து அந்த கரு முக்கியம். கருவே இல்லாமல் அந்த நிலம் நல்லா இருக்கும்னு சொன்னால் கேள்விக்குறி. இல்மனைட்டெல்லாம் இந்த மன்னாத்தீவுல அந்த எடுத்த பிறகு அதுக்குள்ளே வந்து வேற மண்ணை புகட்டுவோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம வேற மண்ணை வந்து கொண்டு வரோம்ன்றது வந்து ஒரு ஒரு போலியான சிந்தனை. அப்போ அப்படியான ஒரு சிந்தனையை தான் எங்களோட மக்களுக்கு புகட்டி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த உயிரை எடுத்துட்டு இந்த நிலத்தில் நீங்கள் வாழலாம்ன்றது ஒரு கேள்விக்குறி. காலப்போக்கில் அந்த தீவு நீருக்குள்ள மூழ்கிற ஒரு அபாயம் வரும். அது அதுக்கான ஒரு முன்னாயத்தமா ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், காற்றாலை திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, அதுக்காக போராடி கொண்டு இருக்காங்க, நாங்களும் சேர்ந்து போராடி கொண்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து காற்றாலை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதில் ஆரம்ப புள்ளி இருக்கும்போது எங்களோட மினிஸ்ட்ரிக்குள்ளே இருந்தவங்க, இது சார்ந்து இருந்தவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா? அந்த டைமில் கேள்வியை கேட்காம இன்றைக்கு வாசலில் கொண்டு வந்து நிற்கும்போது வந்து கதைச்சதுல எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. ஆனால் அவங்க தான் எங்களுக்கும் பதில் சொல்லணும். அதுவும் ஒரு மிகப்பெரிய அழிவு. இன்றைக்கு இந்த Mannar இல் இருக்கிற அடுத்த ஜென்ரேஷனை வந்து ஏமாற்றி அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கான அடுத்த கட்ட அழிவுக்கு வந்து இவங்க வித்துட்டு இருக்காங்க. அதுக்கான பதிலை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் அவங்களுக்கு இருக்குது. அது மாதிரி இந்த விடயமும் நடந்துடக்கூடாது, இதுக்கான அடை ஆரம்பம் வந்து நடந்துடக்கூடாதுன்றத வெள்ளனே சொல்லி ஒரு அலர்ட்டை சொல்கிற ஒரு ஒரு அவேர்னஸை கொடுக்குற முகமாக தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். தொடருவோம். அது வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும்.
இந்த மாணவர்கள் என்றும் போது பிரிவினை இல்லாமல் எல்லா மாணவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த போராட்டத்தை மேற்கொள்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் வந்து அறியாமல் இருப்பாங்க. ஏன் இந்த கனிய மணல் அகழ்வதால் இவர்கள் போராடுறாங்க, எதற்காக இவர்களுக்கு தேவையில்லாத வேலைகள், இதற் இதற்கான ஒரு விளக்கத்தை நீங்கள் அளிக்க முடியுமா?
ஓகே, என்னன்னு சொன்னால் நிறைய ஃபேஸ்புக்குள்ளேயும் நான் பார்க்குறேன். சில பேர் சொல்கிறாங்க அந்த கனியமண் காத்தாடியெல்லாம் ஒரு இண்டஸ்ட்ரியல், இது உங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. மண்ணாலேயும் போடுறாங்க, எங்களை பைத்தியக்காரங்கன்னு கூட சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மன்னாரில் Mannar வந்து நம்ம பார்க்கும்போது இந்த கிண்ணம் மாதிரி தான் Mannar தீவு இருக்குது. அதுக்குள்ளே திருப்பி திருப்பி எல்லாத்தையும் போட்டு அல்ல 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 என்ன செய்ய போகுது, இன்னும் Mannar தீவு உள்ளுக்கெல்லாம் போக போகுது, கடல் தண்ணி உள்ளுக்குள்ளே வரப்போகுது. இன்னும் முக்கியமான விஷயம், உலகத்திலேயே இல்மனைட் அதிகளவு காணப்படுறதுல நாலாவது இடம் நம்ம Mannar. இப்போ இதை அவ்வளோத்தையும் கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபது மெட்ரிக் டன்னுக்கு மேலே மன்னாரில் கனியமண் அள்ளுறதுக்கு இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் எட்டு மெட்ரி எட்டு மெட்ரிக் டன் அள்ள போகிறோம்னு சொன்ன தொண்ணூறாம் ஆண்டில் சொல்லி புல்மோட்டையில் தோண்டப்பட்ட இன்னும் இன்னும் தோண்டி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இருநூற்றி அறுபதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அது மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டுட்டுன்னு சொன்னால் Mannar தீவை மறக்க வேண்டியதான். இவங்க சொல்கிறாங்க நாங்கள் கனிய மண்ணை அள்ளி போட்டு திருப்பி அந்த மண்ணை மேலே போட போகிறோம். சாதாரணமாக வீட்டை ஒரு மண்ணை கொத்தி போட்டு நம்ம தண்ணி ஊற்றுனா அந்த மண் கரைஞ்சி போயிடும். இதுவே இவங்க கடற்கரையில் பக்கத்தில் சும்மாவே அதை தோண்டும் போது அவ்வளோ மண்ணு தண்ணிக்குள்ளே போயிடும். இந்த இருக்கிற எங்கட பாலத்துக்கு அங்கால இனி தீவு இருக்கு, ஆக்கள் இருப்போம், பாலத்துக்கு இங்கால யாருமே இருக்க இயலாது. இப்போ உதாரணமாக இந்தியாவில் Mannar மக்கள்லாம் மீன் பிடியத்தான் வாழ்வாதாரமாக கொண்டிருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற மக்களை அங்கால பக்கம் கொண்டு போயிட்டு மீன் பிடிக்க சொன்னால் மீன் பிடிப்பாங்களா? மீன் பிடிக்கிறது கடல் இருக்கா? இல்லை. எல்லார வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இங்கே படிக்கிற பிள்ளைகளோட வாழ்வாதாரம் படிப்பு எல்லாம் பாதிக்கப்பட போகுது. அப்போ ஒரு சமூகமே அழிகிற நிலைமைக்கு வரப்போகுது. அதை தடுக்கொண்ட நோக்கெல்லாம் இளைஞர்கள் நாங்கள் சேர்ந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். Mannar தீவு எங்களுக்கு எப்போதுமே தேவை. எங்களுக்கு மூன்று கோரிக்கை இருக்குது. கனியமன் அகழ்வை நிறுத்தணும், Mannar தீவை வந்து இயற்கை வளம் பொருந்திய பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்படணும். அப்படின்னா அப்படி இருந்தால் இனி வர்ற வேற திட்டங்களுக்கும் வரப்படான்ற கோரிக்கை அடிப்படையில் தான் நான் இந்த திட்டத்தை கொண்டு போராட்டத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம்.
இந்த போராட்டம் இங்கே இடம்பெற்றிருக்கிற இதே வேலைகளில் காற்றாலை பார்க்க போனோம்டா Mannar மாவட்டத்தில் அதிகமான தொழிலாளர்கள் மீன்பிடி தொழிலாளர்கள். அதேவேளை இந்த காற்றாலை பிரச்சனை அதிகமாக காணப்படுகின்றது. இதற்கு என்ன தீர்வு?
காற்றாலை பிரச்சனை வந்து ஆல்ரெடி நிறைய கொண்டு வந்துட்டாங்க. நம்ம என்ன செய்ய நிப்பாடு முதல்ல அதானி வருவன்னு சொன்னது, அதானி இப்போ இப்போ வேறு நிறுவனங்கள் வந்திருக்குது, நிறுவனங்கள் நிறுவனம் வந்திருக்குது. இப்போ என்னன்னு சொன்னால் இது மேல்மட்டங்களில் இதை முடிவெடுக்கணும். இன்றைக்கு ஜனாதிபதியோட ஒரு மீட்டிங்கும் நடக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். கட்டாயம் கிடைக்கணும். Mannar மக்கள் அதை பெற்றுக்கொள்ளணும், எதிர்கால சந்ததி இது செய்யணும். இவங்களும் அந்த காத்தாடி போடுறோம்னு சொல்லி அங்கேயும் சில மண்ணர்களும் நடந்து கொண்டு தான் இருக்குது. அள்ளின மண்ணில் அங்கே ஹோட்டலில் திருப்பி எங்கேயோ கொண்டு போகிறாங்கன்ற குறை ஒரு முறைப்பாடும் இருக்குது. ஆகவே நான் எங்கட மண்ணை நாங்கள் அள்ள விட மாட்டோம்.